செல்லக்குட்டி தங்கம்ஸ் வாய்ஸ் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் பத்து பர்சன்டேஜ் பெட்டராக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் நான் ரெண்டு நாளாக வரவே இல்லை. அப்படி வரும்போது தங்கங்களுக்கு சும்மா அப்படியே க்ரீனரியாக ஒரு வீடியோ இது பண்ணலான்னு இது ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மெக்சிகன் பெட்டுனியா அப்படின்னு சொல்லிட்டு பேர் தெரிலன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதுக்கு மெசேஜஸ் வச்சுருந்தீங்க. ஆக்சுவலி இது இப்படி சீடில் வந்து பரவும் போலப்பா, இப்போ தான் பார்க்குறேன். இது எனக்கு முன்னாடி வச்சுருந்தேன், ரொம்ப நாள் அல்லவே இல்லை. எப்படிடா வந்துச்சுன்னு பார்த்தா நல்லா வெள்ளை கலரில் அழகாக அப்படி பூக்குது. இதில் ஒரு ஒயலட் இருந்துச்சு, அது எங்கே இருந்துச்சுன்னு தெரில. அது விதை வந்து வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த மார்பிள் போத்தோஸ் இருக்குதுல்ல, அது பாருங்களேன், பியூட்டிஃபுல். நீங்கள் சும்மா அப்படியே கார்டனை நான் வந்தேன், அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். சரி நம்ம வீடியோக்காக கொஞ்சம் பேர் எப்போவுமே சொல்லுவாங்க, சிஸ்டர் ஏதாவது ஒரு வீடியோ பண்ணி போடுங்க சிஸ்டர் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி, அதுக்காக இதை ஜஸ்ட்டு காமிக்கலாமேன்ட்டு இப்போ நான் எடுத்துட்ருக்கேன். இது சேல் வீடியோ கிடையாது, அதையும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன் ஒன் மினிட்ல. இது சுத்தமாகவே இது சேல் வீடியோலாம் கிடையவே கிடையாது. இது நம்ம வந்து நம்மளோட உறவுகளுக்காக சும்மா ஜாலியாக அப்படியே சும்மா பார்த்துட்ருக்கிறது, சரியா? ஆ இது வந்து நான் கட்டிங்ஸ் வச்ச நம்மளோட ப்ளூமேரியா தான். வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குப்பா. எனக்கு உடம்பு சரியில்லைன்றதை மறந்து போய் மூந்து பார்க்குறேன், எனக்கு ஒரு வாசமுமே தெரியல. ஆ தப்பாக சொல்லிட்டோமா அப்படின்னு ஒரு நிமிஷம், ஏய் நீ தான் உடம்பு சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஒரு புரட்டு புரட்டி எடுத்துகிட்டு இருக்குது. இன்னும் ஃபுல்லாக சரியாச்சுன்னு சொல்ல முடியாது. பட் க்யூட் இல்லை, கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்டெம் வச்சு அப்படியே வந்து வளர்ந்து வந்தவங்க தான். ஆக்சுவலி நான் இது எல்லாருக்கும் ரூட்டடாக கொடுக்கணுன்ற ஆர்வத்தில் தான் வச்சேன்ப்பா. கடைசியில் பார்த்தா இப்படி கொடு கொடுன்னு வளர்ந்து போய் இது எப்படி பேக் பண்ணுறதுனே தெரியலை. இதில் ஒரு மூணு கணு வருது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த ப்ரோக்கன் ஹார்ட்டில் ஒரு நாள் ஒரு முன்னாடி ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் இருந்தோன்னா கிளியரன்ஸ் சேல ஏதோ போட்டோம் நம்ம, நூறுரூபான்னு சொல்லி நல்லா நீள நீளமாக கொடுத்தோம் நம்ம. ஒரு நாடு மட்டும் நூறுரூபாய்க்கு நானேவும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய இருக்குது ஃபாலேஜஸ் வேண்டான்னு முடிவு பண்ணுறப்போ பெருசு பெருசாக எடுத்து கொடுத்தோன்னு வைங்க. அந்த சமயத்தில் இந்த பாண்டில் நான் என்ன பண்ணேன், உள்ளே தூக்கி போட்டேன். அது பார்த்தா ஃபுல்லாக சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இதேமாரி இந்த கலேடியமும் இந்த மழைக்கு சூப்பராக அதுவாக எங்கேருந்தோ முளைச்சி வந்த மாதிரி வந்துடுச்சு. இன்னொரு ஒரு விஷயம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராம்பு இருக்குதுல்ல, க்ளவ், அதுதான். ஆ க்ளவுஸ் இருக்குல்ல, அதுதான் இது கிராம்பு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பிரியாணி பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவீங்களே, பட்டை இலை, அந்த இலை தான். எவ்வளோ வாசமாக இருக்கும் தெரியுமா. வீட்டுக்கு இப்போ நான் பிரியாணி உங்களுக்கு தெரியும், நான்வெஜ் நாங்கள் நிறைய செய்வோம், குருமா வச்சா இது வந்து இப்போ இதுதான் நான் வந்து எடுத்துக்கிறேன் நான். பா உண்மையிலே ஐயோ இப்போ எனக்கு உண்மையிலே வாசம் தெரியல, திரும்ப திரும்ப மறந்து போகிறேனே. அவ்வளோ அழகாக பிரான்ச்சஸ் பிரா ஒரு செடி மட்டும் வாங்கி வைங்க. இது ரொம்ப காஸ்ட்லியாலாம் இல்லை, ஒன் சிக்ஸ்டி டு டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும். மேபி மேக்ஸிமம் டூ ஃபிஃப்டி ஏதாவது நர்சரியில் இருக்குமா இருக்கும். ரெகுலராக ஒரு நர்சரி போகிறீங்க அப்படின்னா அங்கே ஒரு விசிட் அடிச்சுட்டே இருங்க. இது எங்கள் ஊர் அருள் நர்சரியில் தான் நான் வாங்கினேன்.
நான் வாங்கும்போது ஒன் செவன்ட்டி டூ ஹண்ட்ரட்குள்ளே தான். பட் ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக மரம் மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இதில் உள்ள பட்டை இருக்குதுல்ல, அதை செதுக்கி எடுத்து அதையும் கூட நம்ம வாசனை இதாக வந்து அந்த ஐ மீன் ஸ்பைசஸ் நம்ம பிரியாணி செய்யும்போது நான்வெஜ் பண்ணும்போது போட்டுக்கலாமாமா. நான் ஃபஸ்ட்டு நம்பவே இல்லைங்க. வச்சு அதுக்கப்புறம் தாத்தா என்ன பண்ணாங்க, வீட்டில் அது வேலை செய்யும்போது இந்த சைடில் வெட்டியிருக்காங்க பாருங்க, இந்த கணுவெல்லாம் வெட்டி உடச்சி போடும்போது தான் ஐயோ இது என்ன வெட்டிட்டீங்கன்னு சொல்லும்போது, இல்லைம்மா கீழேருந்து ஸ்ட்ரைட்டாக வரட்டுமா, அவங்க வந்து மற்ற மரங்கள் மாதிரி இது பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா அப்புறம் அதை காஞ்சதுக்கப்புறம் இப்போ வர அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இங்கே ஒரு ஸ்பைடர் வெப், இந்த மாதிரி ஸ்பைடர் வெப் நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஸ்பைடர் வெப் பார்த்துருக்கீங்களா? உண்மையில இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஸ்பைடர் வெப் நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப க்யூட்டாக இருக்கு. டேய் இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, அழகான ஸ்பைடர் வெப் இது, கோலம் போட்ட மாதிரி. ஆ அப்புறம் இது சொன்னேன் இல்லையா, பிளான்ட்ஸ் வாங்குறவங்களுக்கு நம்ம இந்த சங்குப்பூ கலர், இது வந்து கத்திரிப்பூ கலர், இதை நான் வந்து ஃப்ரீயாக நான் தரேன்னு சொல்லியிருந்தேன். மூணு மூணு சீடு ஒவ்வொருத்தவங்களுக்கும். நிறைய சீட்ஸுப்பா, நிறைய சீட்ஸு நான் காமிச்சிடுறேன். அப்புறம் நான் வச்சுட்டே இல்லைன்னு சொல்கிறேன்னு சொல்லுவீங்க இப்போ ஆர்டர் போடுறவங்க. பாருங்க எல்லாமே இது பூ பூத்து பச்சையாக இருக்குது பாருங்க செடி. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக தெரியுதுங்களா? நிறைய காய் இருக்குது. இந்த காயோட கொடுத்து யூஸ் இல்லை. இது வந்து பழுக்கணும், பழுத்து வரணும். அங்கங்கே அவ்வளோ காய் இருக்குது. இது பழுத்து வந்தாதான் எனக்கு ரொம்ப சத்தமாக பேச முடியல. இங்கே பாருங்களேன், கலர் தெரியுதா? அழகாக இருக்குல்ல அந்த கலரு, ஐயோ பியூட்டிஃபுல். இப்படி காமிப்பேன். என்னைக்காவது யாராவது கலர் அனுப்புங்கன்னா எனக்கு சம்டைம்ஸ் வந்து ஐயோ கலர் இல்லையே, கேலரியில் இல்லையேன்றவை. இதே கதை தான் ரெயின்லிலே நடந்துட்டு இருக்குது. வீடியோவாக பண்ணி விட்டுடுறேன். என்ன கொடுமைன்னா அந்த டச் லவ் சில வெரைட்டியெல்லாம் என் தங்கங்கள்கிட்ட கேட்பேன், ஏய் மல்டி ஆரஞ்சு இதெல்லாம் மெயினாக, ஏய் ஃபோட்டோ இருந்தால் அனுப்புங்கப்பா அப்படிம்பேன் பாருங்க. அது ஒரு உரிமையில் கேட்கறது. அவங்களும் தேடி தேடி ஏங்க சூப்பர் ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பி தரோம் அப்படின்ட்டு அனுப்புவாங்க. ஸோ இது வந்து இப்போ சீடு பாருங்க, எவ்வளோ எவ்வளோ எவ்வளோன்னு பாருங்க, பாருங்க எவ்வளோ இருக்குது தெரியுமா, வேற லெவல். ஆனால் இன்னும் முத்தி வரல. முத்தி வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக நான் பாரு புதர் மாதிரி வளர விட்டுட்டேன் நல்லபடியாக. அது ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்காகங்க போது கடவுளுக்கே தெரியும் போல, நிறைய வளரட்டும், நிறைய பேர் குடு நீ இதை அப்படின்னு சொல்லி அதை வந்து பிளஸ் பண்ணி எப்படி வளர்ந்துருக்காங்க பாருங்களேன். சூப்பராக வளர்ந்துருக்காங்கல்ல, செம்மையாக வளர்ந்துருக்காங்கல்ல. ரீசண்டாக ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் லில்லி கேட்டு வந்தவங்க ஒருத்தவங்க, அவங்க ஜஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன் நான். அவங்க சொன்னாங்க யங் லவ் ஒன் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் அந்த சிடிராக் ஒன் நைன்ட்டி, இப்படியெல்லாம் வந்து நம்ம ரெயின் லில்லி சேல் ப்ரைஸ் நான் போட்டப்போ, அம்மா ஒரு பல்போட விலை இவ்வளோ விலையா, பூ பூ வளர்க்குற ஆசையே உன் நீ போடுற விலையை பார்த்தா போயிரும் போலயே அப்படின்னாங்க.
இந்த சங்குப்பூ ஒரு ஒரு கஸ்டமருக்கு நான் நாற்பது ரூபாய் வச்சேனாலே நான் ஆயிரம் பேத்துக்கு அனுப்புனா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏன்னா எனக்கு இருக்க கஸ்டமர் ஸ்ட்ரென்த்துக்கு நான் எல்லாருக்குமே ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன்னு இருக்கேன். ஸோ ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசினா நல்லாயிருக்கும். மற்றவங்க மனசு நோகுமே அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இது நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்றதுக்காக இல்லை, அதுக்காகவே நான் வளர்க்குறேன். எனக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ரெயின் லில்லி தொட்டி, அந்த பக்கம் ரெயின் லில்லிஸ் வச்சுருக்கேன். ஆக்சுவலி ரெயின் லில்லிஸுக்கு நிழல் இருக்கக்கூடாது. பட் இந்த இடம் இதுக்கு சூட் ஆகி நல்லா வளருது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேன். இந்த மாதிரி விட்டுட்டு சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம். அதுவாக சூப்பராக வளருது, நல்லா வருது. ஆக்சுவலி கோவப்பட்டு லாஸ்ட் இயர் நான் என்ன பண்ணேன்னா, ஏன்னா ஒவ்வொரு தடவையும் கீழே போட்டுட்டேன் அது பண்ணிட்டேன்னு சில பேர் சொல்கிறதுனால நான் இது பண்ணேன். அப்புறம் யோசித்தேன், சரி என்னடா வாழ்க்கை, தங்கங்களுக்கு ஃப்ரீயாக அதை கொடுத்துட்டோன்னா அவங்க வச்சு வளர்த்துக்கிட்டோமேனு. அதுவும் என் குழந்தைங்க மெயினாக சொன்னதுனால இந்த ஒரு கலர் மட்டும், மற்ற கலர்ஸ் வந்து வளர்க்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்குது. அது மொத்தமாக சேர்த்து நான் கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை நான் என்னால் ஃப்ரீயாக கொடுக்க முடியாது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். இங்கே பாருங்களேன், அந்த ப்ளூ அதெல்லாம் வந்து நான் ஃப்ரீயாக தர முடியாது. இந்த கலருக்கு வந்து நான் விலை போடலை. அதுவும் இது தனியாக வேணும் சிஸ்டர், இது மட்டும் அனுப்புங்க அப்படிங்கும்போது ஷிப்பிங் பேக்கிங் அனுப்புங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன்னு நான் சொல்லிடுறேன். பட் இது ஒன்று மட்டும் தனியாக கொரியரில் எப்படி அனுப்புறது, சம்டைம் மிஸ் ஆகுமோன்ற பயம் வேறு இருக்குது எனக்கு. நல்லா இருக்குல்ல, அழகு கலர்மா. காய் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்பா ஒன்றே ஒன்று இந்த இடத்துல மெச்சூராக இருக்குப்பா. இங்கே பாருங்க, ஒன்றே ஒன்று தெரியுதா? லாஸ்ட் இயர்லாம் ஒரு ஒரு சீட் பாட் வச்சு கொடுத்தோம் ஒவ்வொருத்தவங்களுக்கும். இதில் தங்கங்களுக்கு இன்னொரு மகிழ்ச்சியானது என்னென்னா, நூறு சதவீதம் உங்களுக்கு கலர் கன்ஃபர்மேஷன் இருக்குது இதில். இது வந்து என்னென்னதுன்னா லாபஃபா ரோசா ஒயிட்டு. நம்ப மாட்டீங்க, லாபஃபா ரோசா ஒயிட் நம்ம ரீசெண்டாக சேலுக்கு கொடுக்கல. பட் ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பர்டிகுலராக கேட்டாங்க, சிஸ்டர் லாபஃபா ரோசா ஒயிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி கேட்கும்போது ஆக்சுவலி இது க்யூட்டான சூப்பர் வெரைட்டி. இதுங்க பாருங்கள், பிங்க்காக அழகாக அந்த டிஞ்ச் மட்டும் செம்மையாக வந்திருக்கும். நான் வந்து ஓ ஆமான்னு பேக்கிங் எடுத்துகிட்டு வர்றப்பே இது ஒன்றை மட்டும் நோட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பணுமேன்னு சொல்லிட்டு எடுக்க வந்து பார்த்தா தொட்டியில் இப்படி பூத்துருக்குது. எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல, அழகு. கோலியஸ் எல்லாமே நான் சேலுக்கெல்லாம் கொடுக்கலப்பா, அதை எப்பயோ நான் நிப்பாட்டிட்டேன். ஏன்னா கோலியஸ் எல்லாம் டிரான்சிட் ஷாக்கில் போயிடும். நார்மல் கட்டிங் வச்சாலே என்ன ஆகுதுன்னா, அனுப்புனதுக்கு அப்புறம் அதோட ஃபீட்பேக் இருக்குதுல்ல, அதை பற்றி தெரியாதவங்க இது வதங்கிடுச்சு, இல்லைன்னா இது வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் என்ன ஏதுன்னும் போது ரொம்ப எனக்கு அது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் அப்படியே விட்டுட்டேன். ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா தாத்தா எடுத்து போட்டுருவாங்க இதை. சில நேரங்களில் அந்த மாதிரியான சில விஷயங்கள்னால நல்லதையும் நம்ம அவாய்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது.